தேவ ஜெயந்தி வரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் நியூஸ்ல என்னெல்லாம் காமிப்பாங்க தேவர் மக்கள் வந்து ரவுடிசம் பண்ணிக்கிட்டு அலப்புட கூட்டிட்டு வரதுல எல்லா நியூஸ்லயும் தவறாம காமிப்பாங்க ஆனா மிக முக்கியமான உண்மைகளை அனைத்து செய்தி சேனல்களும் காட்டு தவறுறாங்க என்ன நடக்குதுன்னா நரிக்குடி என்னும் ஊரில் தேவர் ஜெயந்தியை வந்து என்ன பண்றாங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நம் தேவர் ஐயாவுக்கு அவருடைய சிலைக்கு ஒவ்வொரு குடும்பமா செஞ்சு மாலையிட்டு எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு தேவர் ஜெயந்தியை கொண்டாடுறாங்க ஏன் எந்த மீடியாவும் இது வழியும் யாரும் காட்டலாது சோலை குடும்பம் ஒருத்தர் இருக்கார் அவர் என்ன சொல்றாருன்னா எங்க ஊர்ல முத்துராமலிங்க தேவர் தேவர் ஜெயந்திக்கு தேவர் சிலை எங்க ஊர்ல இருக்கு அவருக்கு வந்து நாங்க மாலை போட்டு பொங்கல் வச்சு தேவர் ஜெயந்தியை கொண்டாடுவோம் அவர் ஊருக்கு போய் பார்த்தோம்னா அனைத்து தேவேந்திர புல வேளாளர் சமூக வீட்டிலையும் முத்துராமலிங்க தேவர் படவரு இது எந்த செய்தி சேனல் காமிச்சாங்களா அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது தேவர் தேவேந்திர சண்டையே கிடையாது ராமநாதபுரத்தில் வர தேவர் ஜெயிதிக்குள்ள நம் தமிழ் குடியில் அனைவருமே ஒற்றுமையா சேர்ந்து முத்துராமலிங்க தேவருக்கு விழா எடுப்போம் தேவர் ஜெயிதிக்கு ஒன்னா போயிட்டு சிறப்பா செய்வோம் அதுக்கு முன்னாடி இமானுவேல் சேகரனார் படுகொலை அந்த இன்வெஸ்டிகேஷன் ஐந்தாம் தமிழன் கையில் எடுக்கும் அந்த வியம் பாருங்க அந்த வியம்